Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேத வசனம், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஏசாயா 9:6. நம்ம வாழ்க்கையில ரொம்ப பின்தங்கிய நிலைமையில அல்லது கஷ்ட காலத்துல இருக்கும் பொழுது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மிகப்பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் நம்முடைய வாழ்க்கையில செய்து அவர் அதிசயமானவரா இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, நம்ம சோர்ந்து போய் என்ன டெசிஷன் எடுக்கிறதுனே தெரியல அப்படின்ற நேரத்துல அவர் நல்ல ஆலோசனை கர்த்தாவா இருக்கிறாரு. அவர் நம்முடைய பிரச்சனைகளில வல்லமையுள்ள தேவனாகவும் நமக்கு எல்லா காலகட்டங்களிலும் நிரந்தரமான நித்திய தந்தையாகவும் அவர் இருக்கிறார். அது மட்டும் இல்ல, நமக்கு நிம்மதி, அமைதி, சமாதானம் இல்லாத நேரத்தில் அவர் சமாதானத்தை தருகிற சமாதான பிரபுவாக இருக்கிறார். இதெல்லாம் நமக்கு தரதுனாலதான் அவர் இப்படிப்பட்டவர் இல்ல. உண்மையாகவே அவர் வல்லமையுள்ளவர், சமாதானம் தருகிறவர், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா. அவரை துதிக்கலாமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.